ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எண்ணூற்றி முப்பத்தி மூன்றாவது நாமாவளி பஞ்சாஷத் பீடரூபிணி.
பஞ்சாஷத்பீடரூபிணீ.
இப்போது தமிழில் வழிபாட்டு இடத்தை அம்பலம்னு சொல்கிற வழக்கம் இருக்குது. வழிபாட்டு இடத்தை கோயில்னு சொல்கிறோம். சைவ வழிபாட்டு இடத்தை கோயில்னு சொல்கிறோம். வைணவத்தினுடைய வழிபாட்டு இடத்தை விண்ணகரம்னு சொல்கிறான். அது மாதிரி புத்த சமயம் அவ வச்சுருக்கிற கோயிலுக்கு சைத்தியம்னு சொல்லுவாள். அந்த மாதிரி ஒவ்வொரு பேர் அந்தந்த சமயம் சார்ந்து அந்தந்த கடவுளை வழிபடுகிற இடத்துக்கு கோயில், அம்பலம், விண்ணகரம் அந்த மாதிரி பேர் கொடுக்குறாளோ இல்லையோ, பள்ளி அந்த மாதிரிலாம் சொல்கிறாளோ இல்லையோ, அந்த மாதிரி சாக்த சமயம் அம்பாலை முழுமுதற் பொருளாக கொண்டு வழிபடுகிற சமயம், அம்பாள் தான் எல்லாமே அப்படின்னு சொல்கிற சமயம் கோயிலை கோயில்னு சொல்லாது, பீட்டம்னு தான் சொல்லும். பீட்டம்ங்கிற வார்த்தை வழிபாட்டு இடத்தை குறிக்கிற சொல். சக்தி வழிபாட்டு இடத்தை பீடம்னு தான் சொல்லணும். அப்படி தான் சொல்கிற வழக்கமாக சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கா. அது சரி, இந்த பீடம்ங்கிறது என்ன அப்படின்னா உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் ஞாபகப்படுத்துகிறேன். என்னென்னா, பார்வதி பரமேஸ்வரன் இந்த புராணத்தில் ஒரு பெரிய ரகசியம் அடங்கியிருக்கு, அதை நான் சொல்கிறேன். என்னென்னா, பார்வதி பரமேஸ்வரன் ரெண்டு பேரும் தம்பதிகள். பார்வதியோட அப்பா பேர் தக்ஷன்னு பேர். பரமேஸ்வரனை கல்யாணம் பண்ணிண்டா. மாமனார் மாப்பிள்ளை சண்டை, ஏதோ ஒரு விஷயத்தில் கருத்து வேறுபாடு தக்ஷனுக்கும் யாருக்கு? சிவபெருமானுக்கும். அதனால் மாப்பிள்ளையை அவமானப்படுத்தணும் அப்படின்னு நினச்சி ஒரு யாகத்தை தக்ஷன் பண்ண, அதை அந்த அவமானத்தை தீர்க்கிறதுக்கு சிவபெருமான் முயற்சி பண்ணுறார். பார்வதி போய் சமாதானம் பண்ணுறா, உங்களுக்குள்ளே சண்டை போட்டுக்காதீங்க, அப்பாவுக்கும் ஆத்துக்காருக்கும் இடையில பிரச்சனைன்னா ஒரு பொண்ணு என்ன பண்ணுவா, அப்படி சமாதானம் பண்ணுறதுக்கு போகிறா. அந்த யாகத்திலேயே இறந்து போயிடுறா. எப்படி இறந்து போகிறோன்னா, அம்பாளுக்கு இறப்பு வருமா அப்படின்னு இல்லை. என்ன நினைக்கிறா, சிவனை தூஷணம் பண்ணக்கூடிய உன்னுடைய ஆற்றலினாலே உருவான இந்த உடல் எனக்கு வேண்டாம், தாக்ஷாயணிங்கிற பேர் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி யாகத்தில் விழறான். அந்த யாக குண்டம் நெருப்பு அணைஞ்சு போச்சு, சக்தியை யார் அழிக்கிறது? அதனால் தன்னுடைய உடம்பை பரித்தியாகம் பண்ணுறா. அதுலேருந்து தன்னுடைய பிராணசக்தியை பிரித்து எடுக்கிறா. பிரித்து எடுத்து மறுபிறவியாக இமவானுக்கு மகளாக பார்வதியாக வந்து பிறக்கிறான். இந்த உடல் தாக்ஷாயணி அப்படின்னு பேர். அந்த உடல் யஜ்ஞத்தில் போட்டும் தீயினால் அதை அழிக்க முடியல. தோலில் அதை சிவபெருமான் போட்டுண்டு அதில் ஒரு நாட்டியம் ஆடுறார். அது ஒரே ஒரு சிற்பம் இருக்குது, ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டில் வச்சுருக்காது. தோலில் சவம் தங்கு தோலானை அப்படின்னு திருமுறை அதை சொல்கிறது. தோலில் அப்படியே பார்வதி பணமாக இருப்பாள், பரமேஸ்வரன் தோலில் போட்டுண்டு ஒரு தாண்டவம் ஆடுறார். அப்போது மகாவிஷ்ணு பாய் இது வம்பாக இருக்குது, அதனால் இவன் இப்படியே பணத்தை போட்டுன்னு தாண்டவம் ஆடுறான், ஏற்கனவே சுடுகாட்டில் ஆடுறவன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய சக்கராயுதத்தினால அந்த தாக்ஷாயினுடைய உடலை ஒரு ஐம்பத்தி ஓரு பிரிவுகளாக வெட்டுகிறார். அந்த உடம்பு வெட்டி எந்தெந்த இடத்துல விழுந்ததோ அம்பாளுடைய உறுப்பு அந்த உடம்பை வெட்டினதுனால, வெட்டினது சக்கரம், வெட்ட சொன்னது மகாவிஷ்ணு, உயிரை உடம்பு தனியாக பிரித்து எடுத்தது தாக்ஷாயினி, தன்னைத்தானே பிரிச்சுக்கிறா, உடல் தனியாக ஆக்கி உயிர் தனியாக பிரிக்கிறா. அந்த மாதிரி உடல் விழுந்த இடம்தான் பஞ்சாஷத் பீடம் அப்படின்னு பேர். ஐம்பது கோயில்களாக வணங்கப்படுகிறது. அந்த ரகசியம் என்னன்னு கேட்டால், அந்த ஐம்பத்தி ஓர் எழுத்தும் ஐந்து எழுத்தாமேன்னு சொல்லுவாள். வடமொழியில் ஐம்பது எழுத்து, தமிழ் மொழியில் முப்பதுன்னு சொல்கிறாள். உயிர் பன்னெண்டு, மெய் பதினெட்டு, முப்பது முதல் எழுத்துன்னு சொல்கிறோமோ இல்லையோ, அந்த மாதிரி வடமொழியில் ஐம்பது எழுத்து. இந்த ஐம்பத்தி ஒன்றுங்கிறது யுக்தாட்சரம்னு சொல்லுவாள். உயிரெழுத்தும் மெய்யெழுத்து.
இக்கு இஷு அ க்ஷ அப்படின்னு ஒன்று இரண்டு மெய், இரண்டுக்கும் மேற்பட்ட மெய்கள் சேர்ந்து ஒரு உயிரெழுத்து சார்ந்து வடமொழியில் எழுத்துக்கள் அமையும். அப்படி அமையிறத யுக்தாட்சரம்னு சொல்கிறார். ரெண்டு எழுத்துக்கள், ரெண்டு மெய் எழுத்துக்கள் சேர்ந்து அமையும். க்ஷ அப்படின்னு சொல்லுவாள். அந்த எழுத்தோட அந்த எழுத்தையே க்ஷன்னு சொல்கிற வழக்கம். இந்த இக்கு இஷு சிவசகாரம், இஷு ஒரு அ, அந்த மூணு சேர்ந்த எழுத்து க்ஷ. அதை ஒரு வேறு விதமான வடிவத்தில் அமையும். மூன்று ஒளிகள், இரண்டு மெய்யொலி ஒரு உயிரொலி, அப்படி இணைந்து ஒரு ஒளி உருவாகிறது, அதை க்ஷ அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இப்போ அந்த எழுத்தை தள்ளிட்டா ஐம்பது எழுத்து. அந்த ஐம்பது எழுத்தை தான் வடமொழி எழுத்துக்களின் வடிவம் தான் அம்பாள். மாத்திருகா வர்ண ரூபிணி இதிலே சொல்கிறது. அதே மாதிரி அந்தர் மாத்திருகா நியாசம் பகிர் மாத்திருகா நியாசம்னு ஆகமங்கள் இந்த எழுத்தை பற்றி சொல்கிறது. எப்படி வீடு செங்கல்லால் கட்டுறோமோ அதே மாதிரி அம்பாளுடைய உடல் எழுத்துக்களால் ஆனது. கிரந்தம் அப்படின்னா முடிச்சுன்னு அர்த்தம். நகரம் நாகரி அப்படின்னு அர்த்தம். நகரம்னா ஒரு மனிதர்கள் சௌக்கியமாக வாழ்கிற இடம், தேவர்கள் சௌக்கியமாக வாழ்கிற இடம் எது அப்படின்னா அமராவதி நகரம்னு சொல்லுவாள். அங்கே எல்லா விதமான சௌக்கியம், புலனுக்கு உண்டான அனைத்து சௌக்கியமும் அங்கே இருக்கான். அந்த மாதிரி ஒரு தேவதைகள் வாழக்கூடிய இடத்தோட பேரை தேவநாகரின்னு வச்சுருக்கா. தேவநாகரி, தேவநாகரின்னு எழுத்தோட பேர். தேவர்கள் மகிழ்ச்சியாக வசிக்கிற இடம் என்னது? எழுத்து. அந்த எழுத்துக்குள்ளே அவ்வளோ சௌக்கியமாக அவள் இருக்கான்னு சொல்கிறா. அந்த எழுத்து தான் அவளுடைய உடல். இப்போ இந்த புராணத்திலிருந்து நம்ம புரிஞ்சுக்கணும்னா என்னென்னா, அம்பாளுடைய உடல் தான் எழுத்து, எழுத்து தான் உடல். அப்போ உடல் நமக்கு எதுக்கு பயன்படுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னை தான் உணர, இந்த உலகத்தை உணர்ந்து கொள்ள, இந்த உலகத்தையும் என்னையும் படைத்த இறைவனை உணர்ந்து கொள்வதற்கு சாதனமாக இருப்பது உடல். இந்த உடல் தான் அம்பாளுக்கு என்னன்னா, அம்பாளை உணர்ந்து கொள்ள, அம்பாளை அறிந்து கொள்ள, அவள் அருள் அமுதத்தை பெற்று திளைப்பதற்கு நமக்கு சாதகமாக இருப்பது இந்த பீடம். அந்த ஒவ்வொரு பீடமும் ஒவ்வொரு அக்ஷரம். சக்தி பீடம். இந்த சக்தி பீடம்ங்கிறது வேற இல்லை, அம்பாளுங்கிறது வேற இல்லை. இப்போ ஒவ்வொரு உறுப்பும் ஒவ்வொரு பண்பை நமக்கு தருவது. கண் இருக்குது அப்படின்னா காட்சி இன்பத்தை தருவது. நாக்கு இருக்குது அப்படின்னா அறுவகை சுவை ஒரு. அப்போ ஒவ்வொரு இப்போ கை இருக்குது பற்றுகின்ற செயலை செய்வது, கால் இருக்குது நடக்கிற ஒரு விஷயத்தை. அந்த மாதிரி அம்பாளுடைய உடல் உறுப்பு அது. அப்போ அந்த மந்திரங்கள், மந்திர எழுத்துக்கள், அவள் உட்கார்ந்துருக்கிற அந்த சக்தி பீடம் அப்படிங்கிறது என்னென்னா, அம்பாளை உணர்ந்து கொள்வதற்கு காரணமாக இருக்கக்கூடிய பண்புடைய இடமாக பீடம் சொல்லப்படுறது. பீடம்னா உட்கார்ந்துருக்கிறது, ஒரு ஆசனம், அதன் மேலே அம்பாள் இருக்கா. ஆன்மா உட்கார்ந்துக்கிற ஆசனம்தான் இந்த உடம்பு.
சிவன் உட்காந்துக்கிற ஆசனம்தான் ஆன்மா. அதுதான் அந்தர்யாமித்துவம்னு சொல்லுவாள். ஒன்றுக்குள்ளே ஒன்றுக்குள்ளே, டயருக்குள்ளே டியூப்பு, டியூப்புக்குள்ளே காற்று இருக்கா மாதிரி, ஒன்றோட ஒன்று ஒன்று, ஒன்றுக்குள்ளே ஒன்று இருக்குது. அந்த மாதிரி பஞ்சாஷத் பீடம், ஐம்பது பீடங்களும் ஐம்பது எழுத்துருக்களை கொண்டது. இந்த பஞ்சாஷத் பீட ரூபிணி அப்படிங்கிற இந்த நாமாவளியை ஒரே ஒரு நாமாவளியை நீங்கள் சொன்னால் போதும். அம்பாலை கண்ணால் பார்த்து, காதால் கேட்டு, மூக்கால் அந்த அவளுடைய வாசனையை நுகர்ந்து, நாக்கால் அவளுடைய அறுசுவையை உணர்ந்து, ஞானசம்பந்தர் ஞானப்பாலையை குடிச்சு உணர்ந்திருக்கார். இப்போ ஐந்து புலன்களினாலும், அதாவது அவளுடைய ஐந்து புலன்களினாலும் அம்பாளுடைய அனுகிரகத்தை முழுவதுமாய் உணரக்கூடிய பண்பு நமக்கு வரும். மனதினாலும் புத்தியினாலும் அகங்காரத்திலும் அவளுடைய பண்பை நம்மளால் உணர முடியும். அப்படி உணர்ந்து கொள்ளுகிற அனுபவ சாத்தியப்படும் அம்பாளுடைய அனுகிரகம். இந்த பஞ்சாஷத் பீட ரூபிணிங்கிற நாமாவளி ஒரு நாமாவளி சொன்னால் நீங்கள் உலகத்தில் எத்தனை சக்தியை கும்பிட்டாலும் இதுக்குள்ளே தான் இருக்குது. இந்த பஞ்சாஷத் பீட ராபிணி லலிதா சஹஸ்ரநாமத்தில் ஆயிரம் நாமாவளியில் இது ஒரு மணியான நாமாவளி. இந்த நாமாவளியை சொன்னோம்னா எத்தனை சக்தி இந்த உலகத்தில் இருக்கோ, சாக்த மதங்களால் குறிப்பிடப்படுகிற சக்தி எத்தனை இருக்கோ அத்தனை சக்தியினுடைய அனுகிரகத்தையும் ஒரு சேர நமக்கு பெற்று தருவது இந்த நாமாவளி. அதே சமயத்தில் அம்பாளுடைய அருளை அனுபவ சாத்தியப்படுத்துவது இந்த நாமாவளி. அம்பாளுடைய வசிப்பிடத்தை இருப்பிடத்தை நமக்கு புலப்படுத்துவது, மனதிற்கு நினைவாக கொண்டு வருவது, அறிவுக்கு புத்தியாக கொண்டு வருவது, உடலுக்குள் பிராணசக்தியாக கொண்டு வரக்கூடிய அற்புத நாமாவளி. இதோட பலனை வந்து இவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட ஒரே ஒரு நாமாவளி சொல்லி அனைத்து அம்பாளுடைய அனைத்து வடிவத்தையும் அனைத்து கல்யாண குணத்தையும் நம்ம மனசுக்குள்ளே கொண்டு வந்து சேர்த்து இறைவியினுடைய அருள் ஆனந்தத்தில் நீந்த வைக்கக்கூடிய அற்புத நாமாவளி சொல்லி பயன்பெறுவோம். இதை சாதாரணமாக இருந்தால் சரீர சௌக்கியம் அனைத்தையும் இது கொடுக்கும். இந்த பஞ்சாஷத் பீட ரூபிணின்னு இருந்தால் சரீரத்தினால் அனுபவிக்கக்கூடிய சமஸ்த பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லைன்னு சொல்லுவார். அந்த மாதிரி இந்த உலகத்துக்கு தேவையான சரீர சௌக்கியம் அனைத்தையும் இந்த ஒரே நாமாவளியாக, ஒரே ஒரு நாமாவளியே போதும். அந்த நாமாவளியை வச்சுட்டே சமஸ்த அனுகிரகத்தையும் வாங்கிக்கலாம். சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.